நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது GTechTamil YouTube channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட் டைம் மவுஸ் பாயிண்டர் எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்னு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் developer option எனேபிள் பண்ணிட்டான் பண்ணியாச்சு. ஆனால் அதை கம்ப்ளீட்டாக டிசேபிள் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸ் போயிட்டு அடிஷ்னல் செட்டிங்ஸில் developer option இதை டிசேபிள் பண்ணிடுங்க. டிசேபிள் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த developer option அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். அடிஷ்னல் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த developer option அப்படியே தான் இருக்குது. இதை எப்படி கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். உங்களோட மொபைலில் இன்ஸ்டால்டு ஆப்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டால்டு ஆப்ஸ் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறதுலே இருக்கட்டும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, செட்டிங்ஸ் இந்த இதை செலக்ட் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் இந்த இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் டேட்டா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணுங்கள். கம்ப்யூட் ஆகிட்டுருக்கு. கிளியர் டேட்டா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிவிட்டு டெலீட் ஆப் டேட்டா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்துடும். இப்போ செட்டிங்ஸில் போயிட்டு அடிஷ்னல் செட்டிங்ஸில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த developer option அப்படிங்கிறது இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.